அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த மிக முக்கியமான மூன்று துஆக்களையும் ஓதுவோம். அல்லாஹ் இந்த துஆக்களை ஓதுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எல்லா விடயத்தையும் சீராக்குகின்றான். நம்முடைய வருமானம் அதிகரிக்கும். அதே போன்று அல்லாஹ் சொத்து செல்வங்களில் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமை கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த மூன்று துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாட்களிலே மிகச்சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் ஜும்ஆவுடைய நாளின் சிறப்பை பற்றி கூறிய பொழுது கூறினார்கள், இந்த உலகம் படைக்கப்பட்டதும் வெள்ளிக்கிழமையுடைய நாள், அதே போன்று இந்த உலகம் அழியப் போகின்றதும் வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாள் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லா உயிரினங்களும் இந்த ஜும்ஆவுடைய நாள் வந்தால் அச்சத்தால் அஞ்சி பயந்து நடுங்குகிறது, மனிதனை தவிர என்று கூறினார்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதிகமான இமாம்கள் அசருக்கு பின்னால் உள்ள நேரம் என்று குறிப்பிடுகிறார்கள். சில இமாம்களினுடைய கருத்து என்னவென்றால் ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம், அந்த ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாக சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரங்களில் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் ஏதோ ஒரு நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கும். நாம் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருந்தால் அல்லாஹ் நம்முடைய துஆக்களையும் ஏற்றுக்கொள்வான், நம்முடைய துஆக்களுக்கும் அல்லாஹ் பதில் வழங்குவான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த மூன்று துஆக்களையும் ஓதுவோம். நாம் ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் சலாம் கொடுத்தவுடன் எழுந்து செல்லாமல் அதே இடத்தில் அமர்வதன் சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது கூறினார்கள், யார் தொழுத இடத்தை விட்டு எழுந்து செல்லாமல் சிறிது நேரம் அமர்ந்து இருக்கிறாரோ அந்த இடத்தில் திக்ருகளிலும் துஆக்களிலும் ஈடுபட்டு சிறிது நேரம் அந்த இடத்தில் அமர்ந்திருந்தால் அவர்களுக்காக மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அளவு சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. நாம் இப்பொழுது அந்த மூன்று துஆக்களையும் பார்க்கலாம். அதில் முதலாவது துஆ மிகச்சிறந்த ஒரு துஆ, ஹலாலான வருமானம் மற்றும் செல்வத்திற்கான அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய மிகச்சிறந்த துஆ. நாம் அல்லாஹ்விடத்திலே செல்வத்தை கேட்கின்றோம் எவ்வாறென்றால் ஹலாலான முறையில் நாம் அல்லாஹ்விடத்திலே தருமாறு இந்த துஆவின் மூலமாக கேட்கின்றோம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. யா அல்லாஹ், நான் உன்னிடம் பயன் தரக்கூடிய அறிவையும் நல்ல வசதியையும் ஏற்றுக்கொள்ளப்படும் செயல்களையும் கேட்கிறேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ இப்னு மாஜா என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய மிகச்சிறந்த ஒரு துஆ இந்த துஆ. அல்லாஹ்விடத்திலே இந்த துஆவின் மூலமாக நாம் பயனுள்ள கல்வியை கேட்கின்றோம், அதே போன்று ஹலாலான சம்பாத்தியத்தை கேட்கின்றோம், அதே போன்று ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அமல்களை நாம் அல்லாஹ்விடத்திலே இந்த துஆவின் மூலமாக கேட்கின்றோம். அதே போன்று தான் இரண்டாவது துஆ, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி.
இறைவா, எங்களை மன்னிப்பாயாக, எனக்கு கருணை புரிவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, எனக்கு வாழ்வாதாரத்தை அளிப்பாயாக என்று வரக்கூடிய மிகச்சிறந்த துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்விடத்திலே நான்கு மிக முக்கியமான விடயங்களை கேட்கக்கூடியதாக இந்த துஆ இருக்கின்றது. இதனையும் நாம் அன்றாடம் ஓதுவோம். நம்முடைய ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் கேட்கக்கூடிய துஆக்களில் இந்த துஆவையும் நாம் சேர்த்துக் கொள்வோம். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று தான் மூன்றாவது துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இறைவா, உன்னிடம் நான் நேர்வழியையும் இறையச்சத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் தன்னிறைவையும் கேட்கிறேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த மூன்று துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த துஆக்களை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். அதே போன்று இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக நாம் ஸலவாத்துக்களை கூறுவோம். நாம் கூறக்கூடிய ஸலவாத்துக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுகின்றது. அதே போன்று அதிகமாக இஸ்திக்ஃபார்களில் ஈடுபடுவோம். நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். நம்முடைய மறைமுகமான அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சினைகள், துன்பம், துயரம் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான் இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக. எவ்வாறென்றால் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நமது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் 70 முதல் 100 தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி, நாம் ஒவ்வொரு நாளும் எந்த அளவுக்கு அதிகமாக பாவம் செய்கின்றோம். ஆக அன்பார்ந்தவர்களே, நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோம். நம்முடைய அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.